ஒரு இளைய தம்பதியர்கள் காரிலே போய் கொண்டிருந்தார்கள். இஸ்லாமிய பற்றுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள். விபத்துக்குள்ளாகிவிட்டார். மருத்துவமனையிலே சேர்த்தாகிவிட்டது. கோமா நிலைக்கு போய்விட்டார். 5 வருடம் சென்று விட்டது. அவரோட மனைவிடத்தில் எல்லோரும் கேட்கிறார்கள், 5 வருஷம் ஆயிடுச்சுமா, இன்னுமா நம்பிக்கை வச்சுருக்க, நீ வேற ஒரு கல்யாணம் முடிச்சுக்கோ, இன்னொரு கல்யாணம் முடிச்சுக்கோ என்று. அவர் உயிரோட தானே இருக்கார், நான் எதுக்கு இன்னொரு கல்யாணம் முடிக்கணும், நான் அவர் வருவார், எப்படியும் வருவார். 5 ஆண்டு சென்றன, 10 ஆண்டு சென்றன, 15 ஆண்டு சென்று விட்டார். ஒரு நாள் அவருடைய குழந்தை சிறுமி, ஒரு வயதுக்கு வந்த ஒரு பெண், நான் இன்றைக்கி நைட்டில் அப்பாவோட ஆஸ்பத்திரியில் நான் தங்கிக்கிறேன் என்று அம்மாவிடத்தில் அனுமதி வாங்கி கொண்டு அங்கே குர்ஆனை சூரத்துல் பக்ராவை இரவெல்லாம் ஓதிக்கொண்டது, தூங்கிவிட்டது. திடீரென்று சத்தம் கேட்கிறது. அப்பா பேசுகிறார், திடீர்னு பேசுகிறார். அந்த குழந்தை பயந்து போய் டாக்டரிடத்திலே போய் சொல்லியது, ஆம், உன் தந்தைக்கு மீதும் நினைவு வந்துவிட்டது. நினைவு 15 வருஷம் கழிச்சு, 15 வருடம் அல்லாஹ்விடத்திலே துவா கேட்டுக்கொண்டு பொறுமையாக இருந்த காட்சியை நாம் இங்கே பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய துவாக்கள் உடனடியாக அங்கீகரிக்கப்படலாம் அல்லது சற்று ஒத்தி போடப்படலாம். பெருமானார் சொல்லியது உடனடியாக அங்கீகரிக்கப்படலாம், ஒத்தி போடப்படலாம், அல்லது அதற்கு பதிலாக வேறொரு நன்மை தரப்படும். நீங்கள் ஒரு கோரிக்கை வைப்பீங்க, அதுக்கு பதிலாக வேறொரு நன்மையை உங்களுக்கு தரலாம். அப்படி எதுவுமே இல்லை என்றால் மறுமையிலே அதற்கு உங்களுக்கு ஈடு செய்யப்படும் என்று சொன்னார். நீங்கள் வரலாற்றை படித்துக் கொள்ளுங்கள். யூனுஸ் நபியினுடைய வரலாறு, மீன் வயிற்றுக்குள் சென்ற யூனுஸ் நபியினுடைய வரலாறு, நோயால் பீடிக்கப்பட்ட அய்யூப் நபியினுடைய வரலாறு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்திலே போடப்பட்ட இப்ராஹிமுடைய வரலாறு, இவங்கெல்லாம் எவ்வளோ பொறுமையாக இருந்தார் என்பதை நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆன்ல, வல நபுலுவன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வஸ்ஸமராத். நாம் சிறிதளவு பசியாலும் அச்சத்தாலும் உடைமைகள், உயிர்கள், விளைபொருள்களில் நஷ்டத்தை ஏற்படுத்தியும் உங்களை நாம் சோதிப்போம். இந்த சோதனை எல்லாருக்கும் உண்டு. எந்த தப்பும் பண்ணலை, இறைவன் சோதனை வைப்பான். அது கெட்டவங்களுக்கு தான் சோதனை என்றெல்லாம் ஒன்றும் கிடையாது. சோதனை வந்துட்டு அவன் மோசமானவன் அர்த்தம் கிடையாது. அதிகம் சோதிக்கப்பட்டவன் நபிமார்களே. இந்த சோதனையை இறைவன் ஏன் வைக்கிறான்? என்ன இறைவனுக்கு என்ன விளையாட்டா? இறைவன் சொல்கிறான், நெருக்கடி வருகின்ற போதுதான் உங்களை நான் அடையாளம் காண முடியும். நீங்கள் நல்லவர்களா கெட்டவர்களா, நீங்கள் நன்றி செலுத்துபவர்களா நன்றி கொண்டவர்களா, உண்மையாளர்களா பொய்யர்களா. ஆக நஷ்டமும் கஷ்டமும் வருகின்ற போது யார் வருகிறார்கள்? இதை அடையாளம் காணுவதற்காக, இதை அடையாளம் காணுவதற்காக. அடுத்தபடியாக உங்களை தூய்மைப்படுத்துவதற்காக. சில சோதனை வருகிற போது மனிதன் தூய்மைப்படுத்த யோசிச்சு பார்க்க, எதுக்குப்பா அந்த கஷ்டம் வந்தது, நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என்ன அநியாயம் பண்ணேன், ஓ இந்த தப்பு பண்ணியிருக்கேன், அதுக்கு தான் இறைவன் எனக்கு இந்த சோதனையை கொடுக்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், உங்கள் இதயங்களில் படிந்திருக்கும் மாசுகளை அகற்றுவதற்காக இந்த சோதனை நாம் உங்களுக்கு வைக்கிறோம். பல பேரை பார்க்குறோம், ஜெயிலில் போட்ட பிறகு தான் ஞானோதயம் வருது. மூன்றாவதாக சொல்கிறான், உங்கள் இயலாமையை உங்களுக்கு உணர்த்த. நீ என்னதான் பெரிய பணக்காரனாகவும் வசதி உள்ளவனாகவும் பதவி உள்ளவனாக இருந்தாலும் பத்தியா இந்த சோதனையில் மாட்டிக்கிட்டியா? இப்போ இந்த கோவிட்-19 பாருங்கள் இல்லையா, உலகம் விஞ்ஞானம் தொழில்நுட்பத்தில் எவ்வளோ முன்னேறி இருந்தாலும் மக்கள் பட்ட சிரமங்கள் என்ன?
ஆக உன்னுடைய இயலாமையை உனக்கு உணர்த்துவதற்காக, உன்னுடைய ஆணவத்தை அழிப்பதற்காக, ஆக இப்படி பல காரணங்களுக்காக இறைவன் சோதனை வைக்கிறான். இது மூன்றாவது காரணம், நமக்கு சோதனை நெருக்கடி வருவதற்கான காரணம். நாலாவது காரணம் தண்டனை. சில கஷ்டங்கள் நீங்கள் செய்த பாவத்திற்கான தண்டனை. அல்லாஹ் சொல்கிறான், இந்த பூமியிலேயும் இந்த கடலிலேயும் பல குழப்பங்கள் உங்கள் கரங்களால் விளைந்திருக்கின்றன. லஹரல் ஃபசாத் பில் பர் பிமா கசபத் ஐதினாஸ். ஆனால் அவற்றினுடைய விளைவுகளை நாம் இந்த உலகிலேயே உங்களை சுவைக்கச் செய்வோம், நீங்கள் மீள வேண்டும் என்பதற்காக. இந்த தண்டனை கொடுத்தாதான் நீ திருந்துவ, அதற்காக நாம் இந்த சோதனையை உங்களுக்கு வைக்கிறோம் என்று சொல்கிறான். ஆக நாமே காரணமாக இருக்கலாம், சமூகம் காரணமாக இருக்கலாம், இறைவன் வைக்கிற சோதனையாக இருக்கலாம், இறைவன் தருகின்ற தண்டனையாக இருக்கலாம். ஆக இந்த காரணங்களை பொறுத்து நாம் தீர்வுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். நாமே காரணம் என்றால் நம்மை நாமே திருத்திக் கொள்ள வேண்டும், இல்லையா? இறைவன் வைக்கின்ற சோதனைகள் இருந்தால் இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பு கோர வேண்டும், திருந்த வேண்டும். இது பொதுவான விதிகள். இனி ஒன்று ஒன்றாக எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி சில விஷயங்களை பார்க்கலாம். முதலாவதாக பொறுமை. எங்கே சோதனையை பற்றி கஷ்டத்தை பற்றி குர்ஆனில் எங்கே சொல்லியிருக்கோ அங்கெல்லாம் சொல்லப்படுகின்ற வார்த்தை சபர், பொறுமை, பொறுமை. நாம் ஏற்கனவே சொன்னோமே அந்த ஆயத்து, நாம் உங்களை சோதிப்போம். அது அந்த ஆயத்து எப்படி தொடர்கிறது என்று சொன்னால், ஓ பஷீரி சாபிரீன், யார் பொறுமையாக இருக்கிறார் நபியே அவர்களுக்கு நீங்கள் நற்செய்தி வழங்குங்கள். அல்லதீன இதா அசாபத்துஹும் முசீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்களுக்கு துன்பங்களும் துயரங்களும் நேர்ந்தால் அவர்கள் சொல்வார்கள், நாங்கள் இறைவனுக்கு உரியவர்கள், அவனிடத்திலே நாங்கள் மீளப்போகிறோம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஆகவே இந்த பொறுமை தான். இன்னொரு வசனம் 2:177 ஒஸ்ஸாபிரின் பில் பாசாய் வல் லர்ராய் வஹீனல் பாஸ், துன்பங்களின் போதும் வறுமையின் போதும் சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் நடக்கின்ற போராட்டங்களின் போதும் எவர் பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் புண்ணியவான்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. ஆக பொறுமை, அதுவும் சொல்லுகிறது, துக்கத்தின் துவக்கத்தில் பொறுப்பது பொறுமை. ஆரம்பத்திலே பொறுமை வந்துடணும். பல பேர் பதறது ஆரம்பத்தில் தான் இறந்து போனாங்க, ஒரு செய்தி வருது, உன் வியாபாரம் தோல்வி அடைஞ்சு போச்சு, உன் கப்பல் கவிழ்ந்து போச்சு வருவீங்க, அப்போ பதறான். அந்த சமயத்தில் அந்த பதறல்ல பதட்டத்தில் பல தவறுகளை செய்து விடுகிறான். பதறினால் சிதறும் என்று தமிழிலே ஒரு கருத்து உண்டு. ஆகவே அது செய்தி வரும், சரி வரட்டும் ஏதோ பார்ப்போம் என்று அந்த சமயத்திலே கொஞ்சம் பொறுமையாக இருக்க, அந்த சமயத்தில் நாம் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று இறைவன் சொல்கிறார். நல்ல முடிவுக்காக காத்திருப்பதே ஒரு வணக்கம். பெருமானார் சொன்னார், நல்ல முடிவுக்காக காத்திருப்பதே ஒரு வணக்கம். வெற்றி என்பது பொறுமையினால் தான் வரும். பெருமானார் சொன்னது, வெற்றி என்பது பொறுமையினால் தான் வரும். இன்னொரு முறை சொன்னார்கள், இந்த மோமின் உடைய செயல் வியப்புக்குரியது, அஜீப், வியப்புக்குரியது. எப்படி என்றால், இவனுக்கு ஏதாவது தீமை விளையும் என்றால் இவன் பொறுமையாக இருந்து கொள்கிறான், அதன் காரணமாக அவனுக்கு கூலி கிடைக்கிறது.
கெட்ட விஷயங்கள் நடந்தால் பொறுமையாக இருக்கான், நன்மை விளையும் என்றால் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறான், அப்போதும் அவனுக்கு நன்மை கிடைத்து விடுகிறது. இது எவ்வளோ பெரிய விந்தை! தீமையிலும் அவன் நன்மையை பெற்றுக்கொள்கிறான், கஷ்டத்திலும் நஷ்டத்தை பெற்றுக்கொள்கிறான், இன்பத்திலும் நஷ்டத்தை பெற்றுக்கொள்கிறான் என்று பெருமானார் அவர்கள் சொன்னார்கள். ஒரு குழந்தை இறந்து விட்டது. அல்லாஹ் கேட்டான் மலக்குகளை பார்த்து, எனது அடியானுடைய குழந்தையினுடைய உயிரை நீங்கள் பறித்து விட்டீர்களா என்று கேட்டான். ஆம் என்று சொன்னார்கள். அவனுக்கு மிகவும் விருப்பமான அந்த குழந்தையினுடைய உயிரையா நீங்கள் பறித்தீர்கள்? ஆம் என்று அவர் சொன்னார்கள். அப்போது அடியான் என்ன சொன்னான்? அல்லாஹ் கேட்கிறான், எனது அடியான் என்ன சொன்னான்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று அவன் சொன்னான். அல்லாஹ் சொல்கிறான், எனது அடியானுக்காக சோனத்திலே ஒரு வீட்டை கட்டுங்கள், அதற்கு பைத்துல் ஹம்த், நன்றிக்குரிய புகழுக்குரிய வீடு என்று அதற்கு பெயர் வையுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். ஆக பொறுமை, எல்லா கட்டத்திலும் பொறுமை. பெருமானார் அதே சமயத்திலே அந்த சமயத்திலே உளறி தவறான வார்த்தைகளை எல்லாம் பேசிவிடக்கூடாது. சத்தியத்திற்கு சொன்னார்கள், சத்தியத்திற்கு மாற்றமான விஷயம். நான் இத்தனை நாளாக உன்னை தொழுதனே, உனக்கு இவ்வளோ ஜக்காத் பண்ணனே, உன்னை இதெல்லாம் செஞ்சனே, என்னை போய் இப்படி சோதிக்கிறே, பல பேர் பேசுகிறாங்களாம் பார்க்கலாம். அந்த மாதிரிலாம் பேசிவிடாது. பெருமானாருடைய மகன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அவர்கள் மூத்தாகிவிட்டார். உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு ஆண் குழந்தைகளே கிடையாது. கடைசியாக ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு ஆண் குழந்தை. எவ்வளோ பிரியமாக இருந்திருப்பாங்கன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அந்த குழந்தை இறந்து போச்சு. பெருமாள் கண்களை கண்ணீரை வடித்தார். எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க, என்ன நபிகளே நீங்களுமா அழுகிறீர்கள் என்று. அப்போது பெருமானார் சொன்னார்கள், நான் இந்த துக்கத்தை இறைவன் தந்துள்ளான், ஆனால் என்னுடைய நாவிலிருந்து ஒருபோதும் இறைவனுக்கு விருப்பமில்லாத வார்த்தைகள் வராது. விருப்பமில்லா அந்த கஷ்டமான சமயத்திலையும் தப்பு தண்டாவாக பேசக்கூடாது. இறைவனுடைய ஆற்றலை குறித்தோ மோசமான விஷயங்களை எதுவும் பேசக்கூடாது, பொறுமையாக இருக்க வேண்டும் என்று இதில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக துன்பங்கள் வருகிற போது இறைவனுடைய கருணையின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ் சொல்கிறான், இறைவனுடைய அருளிலே நீங்கள் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். யார் இறைவனை அஞ்சுகிறார்களோ, மை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா வ யர்சுகுஹு மின் ஹைது லா யஹ்தசிப், அல்லாஹ் சொல்கிறான், யார் இறைவனுக்காக அஞ்சுகிறார்களோ அவர்களுக்கு சிரமங்களிலிருந்து வெளியேறுவதற்கான ஒரு வகையை இறைவன் ஏற்படுத்துவான். பயப்படாதரா, ஒரு வழி வரும். வ யர்சுகுஹு மின் ஹைது லா யஹ்தசிப், நீங்கள் எதிர்பாராத புறத்திலிருந்து உங்களுக்கு வாழ்வாதாரங்களை வழங்குவான். நீயே எதிர்பார்த்திருக்க மாட்டே, அங்கிருந்து உனக்கு வந்து சேரும், வந்து சேரும். ஆக யார் அல்லாவை சார்ந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் என்று சொல்வதை பார்க்க. ஆக இறை கருணையிலே நம்பிக்கை இழந்துவிடக்கூடாது. நம்முடைய எப்போதும் தொடர்ந்து நம்முடைய பிரார்த்தனைகளை நாம் இறைவனிடத்திலே செய்து கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹ் கேட்கிறான், கஷ்டத்தில் சிக்கி தவித்து கொண்டிருப்பவர்கள் இறைஞ்சுகின்ற போது அவர்களுக்கு பதில் தந்து அவருடைய கஷ்டத்தை போக்குவோர் யார் என்று இறைவன், நான் தான் உன் கஷ்டத்தை போக்குறேன். ஆக நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும்.